முன்னொரு காலத்தில் காட்டில் வயசான தாத்தாவும் பாட்டியும் வசித்து வந்தாங்க. தினமும் காட்டில் உள்ள மரங்களை வெட்டி விறகாக்கி அதை பக்கத்து கிராமத்தில் விற்று பிழப்ப நடத்தி வந்தாங்க. ஒரு நாள் மத்தியானம் தாத்தா ரொம்ப களைச்சி போய் சாப்பிட உட்காந்தார். பாட்டி அவருக்கு கேழ்வரகு களியை சமைச்சு அனுப்பியிருந்தாங்க. களியை கையில் எடுத்து சாப்பிட போனார். அது தவறி கீழே விழுந்துருச்சு. அது ஒரு பொந்து போல இருந்துச்சு. அது ஒரு எலி பொந்து. ஐயையோ, இனி சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம்னு யோசிச்சாரு. நல்ல பசி வேற. அப்படியே உட்கார்ந்திருந்தாரு. திடீர்னு ஒரு அழகான எலி பொந்துலேருந்து எட்டி பார்த்துச்சு. சாப்பாடு போட்டமைக்கு மிக்க நன்றி தாத்தா அப்படின்னு சொல்லுச்சு. அட, எலி பேசுதே அப்படின்னு ஆச்சரியமா பார்த்தாரு. நல்லா சாப்பிடுங்க எலி அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு சிரிச்சாரு. நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்கியே அப்படின்னு சொன்னாரு. எலி சிரிச்சுக்கிட்டே, நீங்க எங்க அரண்மனைக்கு வர்றீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. தாத்தா சிரிச்சுக்கிட்டே, இந்த சின்ன பொந்துக்குள்ள நானா நான் எப்படி வர முடியும் அப்படின்னு தாத்தா கேட்டாரு. தாத்தா, முடியாததுன்னு எதுவுமே இல்லை, அது ரொம்ப சுலபம். நீங்க என் வாலை பிடிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கோங்க அப்படின்னு சொல்லுச்சு. தாத்தாவும் சிரிச்சுக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டு எலி வாலை பிடிச்சுக்கிட்டாரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம், எங்கேயோ பறக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா, தாத்தா வாங்க வாங்க அப்படின்னு அன்பான வரவேற்பு சத்தம். கண்ணை திறந்து பார்த்தார். எலிகளோட அரண்மனை ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அங்கே நிறைய தங்கங்க குவிஞ்சு கிடந்தன. சில எலிக சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சில எலிக ஓடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. சில எலிக சாப்பாட்டு பொருள்களை எங்கிருந்தோ எடுத்து கொண்டு வந்தாங்க. எங்கே பார்த்தாலும் தங்கமாக இருந்துச்சு. அப்போ பெண் எலி வந்து, தாத்தா உங்களுக்கு பசிக்கும், இந்தாங்க சாப்பாடு அப்படின்னு கொடுத்துச்சு. சாப்பாடை கொடுத்துட்டு எலிகள்லாம் பாட்டு பாடிக்கிட்டு மகிழ்ச்சியாக ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் இருந்தாங்க. நாங்கள் இங்கே எலிக, நல்ல நல்ல எலிகள், பூனை சத்தம் வேண்டாமே, எங்கும் அமைதி வேண்டுமே வேண்டுமே வேண்டுமே.
தாத்தா இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே சந்தோஷமாக சாப்பிட்டு முடிச்சார். ராஜா எலி ஒன்று தாத்தாவை நோக்கி ஒரு மூட்டையை இழுத்துக்கிட்டு வந்துச்சு. தாத்தாட்ட வந்து, இது எல்லாம் உங்களுக்கு தான், நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுச்சு. தாத்தா மூட்டையை திறந்து பார்த்தாரு. ஒரே ஆச்சரியம், மூட்டை நிறைய தங்கம். எலிகள் தாத்தாவுக்கு டாட்டா சொல்லி மறுபடியும் அதே எலி வாலை பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு பறந்து அவர் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்த தாத்தா அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பாட்டிக்கிட்ட சுவராசியமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். தங்கத்தை எல்லாம் காண்பிச்சாரு. பக்கத்து வீட்டில் இருந்த ஒருத்தன் இதையெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தான். மறுநாள் பக்கத்து வீட்டுக்காரன் அதே பொந்துக்கு போய் ஒரு களி உருண்டையை போட்டான். அதே எலி வந்துச்சு. அதே போலவே அவனை அங்கே அரண்மனைக்கு கூட்டுக்கிட்டு போச்சு. எலிகள் எல்லாம் சந்தோஷமா பாடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் இருந்தாங்க. அரண்மனையில் எங்கே பார்த்தாலும் தங்கமாக இருந்தது. இவனுக்கு பேராசை, ஒரு மூட்டை தங்கம் மட்டும் பத்தாது, இதையெல்லாம் எடுத்துக்கலான்னு திட்டம் போட்டு யோசிச்சான். பெண் எலி இவனுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன்னு போச்சு. மியாவ் மியாவ்னு சத்தம் போட்டான். எல்லா எலியும் பயந்து எங்கே போச்சுன்னே தெரியல. கொஞ்ச நேரத்தில் ஒரு எலி கூட அரண்மனையில் இல்லை. எல்லா தங்கத்தையும் அள்ளி எடுத்துக்கிட்டு அவனுக்கு அங்கேருந்து எப்படி வெளியே போகிறதுனே தெரியல. ஒரே இருட்டாக மாறிடுச்சு. கத்தி அழுது கதறி பார்த்தான், ஒருத்தரும் வரலை. எலிங்கெல்லாம் அந்த இடத்துல இருந்து இடம் மாறி போய் வேற இடத்துல அரண்மனையை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துச்சு. பேராசை இல்லாத தாத்தா நல்லா பிழைச்சி வந்தார். பேராசை கொண்ட அந்த பக்கத்து வீட்டுக்காரன் இன்னும் எங்கே இருக்கான்னே தெரியல. அளவான ஆசையோடு இருப்பது யாருக்குமே துன்பம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Keep supporting. Friends and ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.